தங்கத்து நாடு பொன்னாடு, தமிழுக்கு உயிர் கொடுத்த இந்நாடு, தலைவனை காக்க தந்த தாய்நாடு, ஏழு கடலுக்கு அப்பால் உள்ள இத்தாலி நாட்டிலே எந்த ஒரு குறையில்லாமல் பளிங்கன் பளிங்கன் பயத்தெடுத்து யாதொரு குறையில்லாமல் ஏ டூரோ.
பையா பையா உக்கால பட்டால பாயா, உக்கால பட்டால பாயா, பையால பட்டால பாயா, ஏ பையா போய் சத்தமாக சொன்னீங்க, நீ பாட்டு சமாக சொன்னீங்க, நீ பாட்டு குடிச்சு போட்டு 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 ஆடிட்டு ஆமா பையா. ஆடா செவிடியா பையா. ஆ கஷ்டம் குழந்தைங்க இருந்தா வீட்டுக்கிட்டு முடுங்க. அரவா அரவா வந்து நின்னுங்குது. ஐயோ எம்மா வச்சுக்கிற லோலு பாடுற பாரு ஊரு ஊரா நானு. ஐயோ எம்மா ஊரு உள்ள வந்து வேனை நிக்க வேணான்றான். எங்களை எல்லாரையும் பூச்சி தடிக்கணும் இறங்குறான். இறங்குன உடனே என்ன பண்றான், நாலாவது படிக்கிற பசங்களை கேக்குறான். டே பசங்களை கூத்தாடிக்க எங்க கோழிக்கறி ஆக்குறாங்கன்னு கேக்குறான். அந்த பசங்கிட்ட போய் அந்த மெத்த வீட்டை காமிச்சிட்டு ஏம்மா ஊருக்கு முன்னாடி போய் உக்காடுறான். வாழை இலை கொடுக்குறாங்க. சின்ன இலையா இருந்தாக்கா கையை விட்டு கீச்சு போடுறான். அவ எம்மா சைஸுக்கிறான்னா அம்மா அகலத்துக்காகறான் இலைய. சாப்பாடு வைக்கிறாங்க, பேஷன்ல இருந்து தள்ளுறாங்க. ஏம்மா வானான்னு சொல்ல மாட்டான், கண்ணு நம்பிட்டுன்னு உக்காந்துங்கிறான். அந்த பேஷன்ல இருக்கிற சாப்பாடு மொத்தம் தைச்ச பிறகு அட ஏங்க இவ்வளவு சாப்பாடு வச்சுக்க நான் சாப்பிட மாட்டேன்றான். சாம்பார் பக்கெட் தராங்க, என்ன குழம்புன்னு கேக்குறான். சாம்பார்ன்றாங்க. சாம்பார் சாப்பிட்டாக்கா மந்தமா இருக்குமா, மந்தம் தட்டிக்குமா. அந்த கோழி கறினா தான் செஞ்சுக்கிட்டே இருக்குமா. கறி வைக்கிறாங்க, சாப்பிட்றான். சாப்பிட்டு எவ்வளோ லைட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. கொட்டா பின்னாடி போய் இருட்டு பின்னாடி போய் பத்துக்கிறான். ஊருக்கார் கூப்பிடுறாங்க, வா வாத்தியார மணி ஆகி போச்சு, நாடகத்தை ஆறு மணின்னு கூப்பிடுறாங்க. நான் பைய எடுத்துக்கின்னு கொட்டா முன்னாடி போறேன். எம்மா இவன் பத்துங்கிறத பார்த்துட்டு நான் என்ன நினைச்சுங்கிறேன், ஓ பனை மரம் வெட்டி போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. எம்மா உம்மா அகலத்துக்கு பத்துங்கிறாண்டி அம்மா. நான் மெரிச்சுக்கணும் கொட்டா உள்ள போறேன். போய் விசில் அடிச்ச உடனே வரான். வந்து நாங்க போடுற பவுடர் மொத்தம் இவன் மூஞ்சில மாதிரி பூசிக்கிறான்.
ஏய்
மேல ஜாட்டி எடுத்துட்டு வந்து பபுனு பஸ்காரன் கேக்குறான், நான் யாரு, நான் எந்த நாடு, என் பேருன்னா, என் ஊருன்னா, ஏன் அவன் மேல வேற உக்கால போய் இவனுக்கு தெரியாது. இவனுக்கு ஏம்மா முந்தா நேற்று பாண்டிச்சேரி பக்கத்தில் நாடகம் நாடகம் ஆச்சு. உக்காந்துங்கன்னு பஸ் ஸ்டாண்டில் கணக்கு போட்டுங்கிறேன். எல்லாரும் டீ சாப்பிட சொன்னேன். எல்லாம் போய் டீ சாப்பிட்டுங்கிறாங்க. இவன் ஒண்டி தலி சொன்னீங்க நின்னுங்கிறான். என்னடா வேணும்னு கேட்டேன். வாத்தியார வாத்தியார ஒரு ரூபா இருந்தா கொடுன்னு கேட்டான். நான் எதுவும் சாக்லேட் வாங்கறதுக்கு கேட்கறான்னு எடுத்து கொடுத்துட்டேன். ஏம்மா இந்த ஒரு ரூபாய் எடுத்துன்னு இவன் எங்க போறான்? இவன் எத்தனை கிலோக்கிறான்னு எடை போறதுக்கு போறான் எனக்கு தெரியாது. பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல அமுத்தி அமுத்தி லைட் ஏறுது. அந்த இடம் மிஷின் மேல போய் ஏறி நின்னுக்கிறான். ஏம்மா மிஷினை குமிரி போய்க்குது. ஏம்மா கடைக்காரர் என் கூட சண்டைக்கு வந்துட்டாரு. யார் என் மிஷின் மேல ஏறி நின்னுதுன்னு கேட்டாரு. நான் தீர்த்து சொல்லிட்டேன், ஐயா தப்பா நினைக்காத, எங்க கட்ட ரோடு மெரிக்கிற ரோலர் ஒண்ணு இருக்குது, அது தான் ஏறி நின்று இருக்கா. என்னப்பா ஆச்சுன்னு கேட்டேன். வேறங்க குமிரி போய்க்குதுன்றான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்கறான். அவனுக்கு எடுத்து ஃபைன் கட்டிட்டு மறுநாத்து பாண்டிச்சேரி பக்கத்துல மூணு கிலோமீட்டரு தவளை குப்பம் நாடகம். வேனு ரிப்பேர் ஆகி போச்சு. சேர் ஆட்டோ கூப்பிட்டேன். முதல்ல ஏழு பேரை ஏற்றி உக்கார வச்சிட்டேன். ஏற்றுமே விட்டு வந்துட்டான். இன்னும் ஏழு பேர் இருக்கிறாங்க. ஆறு பேர் ஏறி உக்காந்தாங்க. ஏழாவது ஆளு இவன் ஏறி உக்காடுறான். ஏம்மா மூணு டயரு வச்சு போச்சுது. அம்மா ஐயோ இவனை வச்சுக்கணும் லோலு படுறோம் பாரு ஊரு ஊரா. அம்மா நாங்க எல்லாம் சொம்புல தண்ணி மண்ணு குடிக்கிறோம். நாங்க எல்லாம் சொம்புல தண்ணி மண்ணு குடிக்கிறோம். கேனடா எடுத்து நாடுறாண்டி அம்மா. சொம்புல குடிச்சா கட்டுப்படி ஆகலையா? சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், உன்னை பத்தி தூக்கிங்கிறேன், உன்னை பத்தி தூக்கிங்கிறேன். அவ்வளோதான் எனக்கு அம்மா வந்துட்டான், எனக்கு வந்துட்டாண்டி அம்மா. சொல்லிட்டேன், உன்னை பத்தி தூக்கிங்கிறேன், உன் பெருமையை பத்தி தூக்கிங்கிறேன். ஆள்தான் குய்ய எடுத்துட்டாங்க எனக்கு. அவ்வளோதாம்மா, கிட்ட வந்துட்டாம இருக்குது ஏமா எனக்கு.
சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், கத்தமும் இல்லை, எதுவும் வாங்கி கூட வைக்காத விட்டுக்கிறாங்க.
தோரக்கிட்ட சொன்ன வாங்கி தரேன் சொல்லிட்டியா?
அவர் அம்மானு விட்டாரு. சொல்லிட்டேன்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
ஏய், வரும்போது ஒரு பாட்டு பாடின்னு வந்தில்ல,
ஓ ஆ
அந்த பாட்டை இப்ப பாடு, நாங்க கேட்கணும் எல்லாரும்.
ஓ இப்ப கேட்கணும்.
ம் ம் பாட்டு, அந்த பாட்டை, அந்த பாட்டு, பாட்டை பாடு, பாட்டை பாடு, பாட்டை பாடு, பாட்டை பாடு, பாட்டை.
ஆ ஹே ஹே ஹே
டேய் பாடு, எவ்வளோ எடு பாட்டை, எடு பாட்டை, எடு பாட்டை.
ஹே ஹே எப்படியா பையா கம்மியா
நீ பாண்டா செவிடியா பையா, எவ்வளவு நேரம் பாட்டு பாடுறதுக்கா? இந்த பக்கம் வா,
பாட்டு எடுத்துக்குள்ள போஸ்ட் ஆஃபீஸ்ல முத்திர குத்துற மாதிரி குத்திக்கிற.
இந்த பக்கம் வா, எடு பட்டுன்னு பாட்டை. இந்த மாதிரி பாட்டை பட்டுன்னு பாடணும். பாடு பாட்டு, பாடு பாடு
ஹே ஹே
பாடுறா பாட்டை பாடுன்ற. எவ்வளவு நேரம் சும்மா நின்று கிடப்பாங்க? உக்காந்துருக்கீங்களா? எவ்வளவு நேரம் உட்காந்துருப்பாங்க? எடு பாட்டை, எடு பாட்டை, எடு பாட்டுன்ற.
ஹே
என்னது ஏ பாட்டில் கூட எடுத்தோன்னா ஏன்னா ஏ எட்டு வருமா? ஏ எட்டு வருமா பாட்டில்? பாட்டை பாடினா எவ்வளவு நேரம் பாடி கிடப்ப?
ஹே
அது என்ன கையா? கையை நாங்கள் கொக்காட்ட நீட்டிக்கிறா. எடு எடு பாட்டை.
ஹே
இப்ப பள்ளிக்கூடத்தில் அட்டன்ஸ் நிக்கிறியா? எடு ஏ ஏ ஏன்னு கிடக்குறியா? பாட்டு தானே பாட சொல்ற. எடு பாட்டுன்னு.
ஹே மாமா
ஏய் சொல்லாதன்ற பாட்டு எடு.
மாமா பையா
என்ன சுதியா? சுதி மதியில பாட்டு எடுக்கிற? பட்டன் பாடு.
மாமா பையா, உம்மால பார்த்தாலும் பயம் பயம், உக்கால பார்த்தாலும் பயம், வாயால பார்த்தாலும் பயம்.
ம் பயமா பயமா? ஆ ம் ம்
ஏய் மாமா பையா, ஒயின் சாப்பு வர சொன்னீங்க, வாத்தா தாலி அறுக்க குறுக்க குறுக்க கட்டா நான் எப்படிமா பார்த்தேன்?
ம் என்னத்துக்கு
ஒயின் சாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டத்தை வாங்க சொன்னீங்க, நீ கோட்டத்தை குடிச்சு போட்டு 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 அடிக்க மாமா பையா, ஆடா செவிடியா பையா.
என்ன நீ தெவடியா பையன்னு கேட்கறதுக்கு தான் ஏழு லட்சம் பாய்க்கு கேட்டீங்கன்னா அந்த பாய்க்கு என்ன ஆகும் தெரியல.
ஆ
நிலைமையில இருக்குது. ஏழு லட்சம் ரூபாய் வாங்கி வச்சு தெவடியா பையன், தெவடியா பையன், கேப்ப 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 கேப்பியா கேப்ப. என்னடா மூழ்கிற கதையா மூழ்கிறத பாரு. திருட்டு போய் மூழ்கிக்கிற பையங்க
ஓ
தூங்கிக்கிற வந்து பஸ்ஸில் போய். டேய், இந்த நாடகத்துக்கு போடுவாங்களா ட்ரெஸ், அந்த பையங்க
ஆ ஆ தூங்கிட வந்தேன், பஸ்ஸில் விட்டு வந்துட்டுக்கிறேன்.
எந்த பஸ்ல எங்க போச்சு?
அது எந்த பஸ்ஸுன்னு தெரியல.
வேலூர்.
சு சுகர் மில்லாண்டு வந்து இறங்கி பார்க்குற பையன் காணோம்.
பைய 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 பக்கத்துல வச்சு தானே உட்காந்தான். பைய பக்கத்துல வச்சு தானே உட்காந்தான். அந்த நைட்டி ஒண்ணு வாங்கி அது எங்க தெரியுது? அந்த போட்டு எத்தாந்த ஒரு நைட்டி முதல்ல போட்டுன்னு வந்தல, அது எங்கிருந்து ஏத்தாந்த?
என்னடா? ஆ அது யாரோ பாத்ரூம் மேலே காய வச்சிருந்தாங்க, எடுத்துன்னு வந்துருக்காங்க.
பாத்ரூம் மேல காய வச்சுதான் ஏத்தாது.
டேய், அது தெரிவித்த நாடு.
ஆ ஆமையா.
அந்த நாட்டுள்ளே சென்று இருக்கக்கூடிய பொன் பொருளை களவாடி என்னுடைய நாட்டு மக்களுக்கு அளிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஓடியா.
புறப்பட அந்த நாட்டை நோக்கி போகலாம்.